சிதம்பரம் ரகசியம்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, அந்த ரகசியமான இருக்கிற கோயிலில் தான் நம்ம இருக்கோம். காலங்காலமாக வந்து ஒரு மர்மம். ஆ இல்லை இல்லை,
என்ன இன்னைக்கு பொங்கல் விளையாட்டு?
அண்ணனை பாருங்க, காலங்காலமாக. அண்ணா அண்ணா நம்ம டாபிக் என்னன்னு இல்லை, இப்போ மூணு பேருமே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
சில டாபிக் என்ன வச்சுக்க, காலமாக காலமாக வந்து ரகசியமாகவே இருக்குது சிதம்பரம் ரகசியம்.
ஆ. ஆ. ஆமா.
அந்த ரகசியத்தில் நம்ம பார்க்க வந்து நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் வருமானு ஒரு ரகசியமாகவே இருக்குது.
ஆமா.
பார்ப்போம் யாருக்கு அதிகமாக வருதுன்னு. இன்னைக்கு டாஸ்க்கு
வேலைலாம் கடைசியா தான்.
அண்ணா அப்படியே போய் வந்துருவோண்ணே.
ஆ. சிதம்பரம் ரகசியம்.
இன்னைக்கு டாஸ்கில் சிதம்பரம்
சிதம்பரம் ரகசியம்.
சிதம்பரம் ரகசியத்தை ஆராய்ச்சி பண்றதுக்கோசம் வந்திருக்கோம்.
ரகசியத்தை நம்ம சர்ச் பண்ண வந்திருக்கோம். சிதம்பரம் ரகசியம் தெரியுதா இல்லை ரகசியமாகவே இருக்கா, இல்லை நம்ம ரகசியமா எங்கேயோ மறைஞ்சிருவோமா இதை நோண்ட போய் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ஆசையில வந்துட்டோம். அது குமரேசா, ஒரு ஆளும் பார்க்கல, ஒரு ஆணியம் புடுங்கலங்கிற
எவ்வளோ?
என்னப்பா கோயிலுக்குள்ள வந்தவொடனே சிதம்பரம் ரகசியத்தை கண்டுபிடிக்க வந்தோடனே ஒண்ணுமே ஃபாலோவர்ஸே காணோம்.
நம்ம வெள்ளையர்கள்லாம் ஃபாரினர்ஸ் அங்கே நிற்கிறாங்க வெளில, அவங்கள நம்ம பார்ப்போம்.
வெளிநாட்டு நண்பர்கள்
வெளிநாட்டு நண்பர்கள் யாரோ மூஞ்சி ஃபுல்லாக காயமாக இருக்கிறதுக்கு ரிட்டன் வரங்கிறாங்க ஐயா.
சுரேஷ் அழகா சட்டை போட்டு வந்துட்டான்.
அண்ணா
அண்ணா அண்ணா ஃபாரினர்ஸ் கிட்ட பேசுமா,
ஃபாரினர்ஸ் அண்ணா அண்ணா உனக்கு தான் லாங்குவேஜ் தெரியலண்ணா.
எனக்கு தெரியாது.
வா வா, ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேர்ட்டி டேஸ் வா.
சும்மா என்ன ஊர்ல வந்திருக்கீங்கன்னு கேளுங்கண்ணே.
கேளு கேளு, நீங்களே கேளுங்க.
நீ ஏதாவது இங்க நீ தான் எல்லா லாங்குவேஜும் பேசுவேன், நீ கேள்வி
வெளிநாட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க, பேச முடியும்னு பார்ப்போம். ஒரு அண்ணா வாண்ணா, என்னண்ணா கன்னடலே மாட்டேன், அந்த ஒரு கன்னடிக்கு பேசலாம்.
I don't know English.
ஆனால் எங்க இதில் ஒரு ஒரு ஒன்று உனக்குமா முட்டை, உனக்கு பரவாயில்ல, மூணு பேர். சுனில் சுனில் தான் ஆறுதலுக்கு வருவான், அவனையும் காணோம்.
நீங்களே
அக்கா வெளிநாட்டு அக்கா போயிட்டு இருக்காப்புல, பேச தெரியல, நான் இங்கிலீஷ் தெரியல.
ஃபாரினர்ஸ்லாம் போறாங்க.
Spoken English after thirty days.
என்ன பசங்க இளநீலாம் எடுத்து வராங்க.
ஏய் ஹாய், இப்படி காட்டினா ஹாய்னு.
சொல்லு, அவங்க ஹாய்னா ஹாய் சொல்லுவாங்க. கிட்ட போய் ஹாய் சொல்லு.
Hi madam, how are you? என்ன காது கேட்கலையா? நம்ம வந்து இப்போ ஃபாரினர்ஸ் கூட டூருக்கு போயிட்டுருக்கோம். யாராவது பாருங்களாம்ப்பா, எல்லாம் காணும் உங்களை, நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா?
உள்ளேயே விற்கிறாங்க.
ஆ யாரோ ஒரு ஆள் பார்க்குறாங்க, ஜாலி ஜாலி.
திருமூலநாதர் விநாயகர்
உங்கள் அக்கா கூடயே ஒரு டூர் போயிட்டு வந்துடும்.
உள்ளேயே கடை விற்கிறாங்க.
வெளிநாட்டு அக்கா போகிறாங்க, அவங்க கூட ஒரு டூரு.
மேற்கு கோபுரமா?
கைடு மாரி பின்னாடி அலையிறதா இருக்கு, நம்மளுக்குன்னு ஒன்றும் இல்லை.
Hi hello hi
காசு வாங்கிட்டு கடை பூரா உள்ள விட்டாங்க.
இப்போ யாராவது மெசேஜ் பண்ணுங்கப்பா கீழே.
எலுமிச்சம்பழம் ரெடி பண்றாங்க.
நேற்று எவ்வளோ பேர் பார்த்தீங்க, இன்னைக்கு யாரையும் காணோம். ஏ குமரே, குமரே எத்தனை பேர்?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். முதல்ல சாமி கும்பிட்டுக்கலாம். எத்தனை பேரு?
ஏழு.
ஏழா அஞ்சா? நான் தான் கம்மியா?
மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரின் அக்கா ஒருத்தவங்க போயிட்டு இருக்காங்க.
எனக்கு
அவங்கள போய் நம்ம ப- பார்த்து பேசலாம். Chidambaram நடராஜா கோயிலில் இருக்கோம்.
காசு போட்டுலாம் வாங்கிக்க முடியாது.
என்ன இன்னைக்கு சரியான கும்பலாக இருக்கு. ஆனால் நைனு
நைனா வந்துரும் வந்துரும்.
இந்த டைம் என்ன பண்றாங்க, கடைங்கெல்லாம் உள்ள விட்டுறாங்க.
எல்லாம் ஓல்டு கஸ்டமர்ப்பா வர வராங்க. ஆனால் வாணா பேசலாம், அவங்க கஸ்டமர் வேறு கேட்குறாங்க,
ஆமா ஏ, என்ன நினைக்கிறேன்?
அவங்கள்ட்ட போய் பேசலாம்.
என்ன ஊர்ல இருந்து வராங்கன்னு கேளுங்க.
என்ன ஊர்லேருந்து கேட்கலாம்?
பேசு. Which area from which coming from கேளு, கம் ஃப்ரம் கேளு.
You coming from கேட்கலாம்.
Are you coming from?
வளையல் கடை
ஆ வேணாங்க,
ஆ கோயிலுக்குள்ள கண்காட்சி இடமா மாத்திட்டாங்க.
எல்லா கடையுமே வந்து கோயில் உள்ளே அளவு
எங்களுக்கு கொஞ்சம் ஷையாக இருக்குது வெளிநாட்டுக்காரங்கிட்ட பேசுறது.
இது எந்த கோவில் சார்?
எந்த கடையும் கிடையாது.
Chidambaram நடராஜர் கோவில்.
அதாவது இந்த ந- தமிழ்நாட்டு இதாலும் சரி, இப்போ இதாலும் சரி, பெண்கள்னு பேசுறதால தமிழர்கள்லாம் கொஞ்சம் இதாகுவாங்கல்ல.
Chidambaram நடராஜர் கோயில் ஜி. Chidambaram நடராஜர் கோவில். கூட்டத்தை பாருங்க. ஐயோ,
அது அது நம்ம எனக்கும் இருக்கும்ல,
பொங்கல்ன்றதால பயங்கர கூட்டம்.
கிழக்கு வாசல் Chidambaram ரகசியம்
அதனால ஒரு மாதிரியா இருக்குது. பாருங்க, கோயில் உள்ளாரே கடைலாம் நிறைய வச்சுருக்காங்களே.
Chidambaram கோயிலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா
இருக்கும் கடைகள். ஏய், இது எப்படி கோ- கோயில் உள்ள அண்ணா, கோயில் உள்ளார எப்படி ஐஸ்கிரீம் வண்டியில வந்திருக்கு?
அதான் தெரியல.
எப்படி விட்டாங்க தெரியலையா? வழியே இல்லையா அண்ணா வர்றதுக்கான?
கடை, பொம்மை கடை,
அம்மா,
ஐஸ்கிரீமு.
ம். நீங்க கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? Chidambaram கோயிலுக்கு?
ஆ அந்த குளத்தை காம்புண்ணே, குளண்ணே.
ம்.
ஓ அண்ணா அங்க இருக்கு.
அந்த குளத்து உள்ளதான் ரக- ரகசியம் இருக்கு போல இருக்கு.
குளத்தையும் வீடியோ எடுக்கணும்.
Chidambaram நடராஜர் கோவில். இது வந்து கிழக்கு கோபுரம், அது வடக்கு கோபுரம்.
ஆ
Chidambaram எல்லாருக்கும் நடராஜர் தான் சிவன் தான் மூலவர்.
ஏ டவர் கட்டாயி கட்டாயி வருதுண்ணா எனக்கு.
ஆனால் இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த நடராஜர் கோயில் உள்ளேயே பெருமாள் கோயிலும் இருக்கு.
அப்படியா?
அது நிறைய பேருக்கு தெரியாது.
பெருமா கோயில் உள்ளாரே இருக்கு.
பெருமாள் கோயில் உள்ளே இருக்கு, உள்ள இருக்கு.
எங்க இருக்கு?
பெருமாள் கோயிலும் உள்ள இருக்கு.
ஓ, அதுதான் அந்த சிலையை வந்து வெளியில எடுப்பாங்களா அந்த அது அது என்ன படம்ண்ணா அது?
கோயிலோட தனி சிறப்பே ஹரியும் சிவனும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருப்பாங்க.
தெப்ப குளம் மூடி இருக்கு, உள்ள போறதுக்கு என்ட்ரன்ஸ் இல்ல.
இதான் தெப்ப குளம்.
இதாங்க தெப்பக்குளம். என்ன மூணு ஆயிடுச்சு பதினொன்னுலேருந்து.
ஏய், எனக்கு ரெண்டு ஆயிடுச்சு.
நம்ம ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட நின்று ராசியில் போல் இருக்கு.
சரியில்லை.
இது தெப்ப விடுவாங்களா?
ஏன் இதில் தான் தப்பு விடுவாங்க போல் இருக்குண்ணே.
தெப்ப விடுவாங்களா?
விடுவான்னு தான் நினைக்கிறேன்.
சின்னதா இருக்கு இதுல.
விடும்போது நான் இல்லை, அதனால தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது என்ன ஏதோ பெருசாக வந்துட்டு போகுது. ஆமையா மீனான்னு தெரியலையே. பெருசாக தான் வெள்ளையாக வந்துட்டு போகுது.
எப்ப அந்த குளம் அந்த பக்கம் போகும்பா.
மீனாக தான் இருக்கும்.
மீன் நிறைய இருக்கும்,
அதான் பெரிய, ஆனால் ஆமை சைஸில் ஒன்று வந்துட்டு போனது, வெள்ளையாக இருந்தது தானே வயிறு.
பெரிய பெரிய மீன் இருக்கும். இது பொரியெல்லாம் போடுவாங்க.
ஆமா வந்து
ஒரு யாவா வந்துட்டு போகுது பாருங்க. நான் அதை அழைப்பு போகுது பாரு. இது இருக்குனாரா
பைபாஸ் இந்த இன்ட்ரன்ஸ் வழியாக தான் இப்போ அனைத்து பொதுமக்களும் கோயில் உள்ளே வருவாங்க.
அப்பா அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலாம் போல. அம்மா எங்கே இருக்குது அது பெருமாள் கோயில் இருக்குது நேரம்?
வா பெருமாள் கோயில் நான் காட்டுறேன், உள்ள இருக்கு.
ஆ வாங்க எல்லாம் பெ பெருமாள் கோயில் மக்களே.
நம்ம அதாவது மூலவர் சிவனை பார்க்க போறோம்ல, சிவனை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார்.
எங்கே காணோம் அண்ணனை?
பெருமாள் கோயில் இருக்கும்.
எங்கே கதிர் அண்ணன் காணோம்?
மேக்ஸிமம் அந்த பெருமாள் கோயில் பூட்டியாக தான் வச்சிருப்பாங்க.
எங்கே?
சொர்க்கவாசல் இருக்குது. ஏதாவது பெருமாள் முக்கியமான விசேஷம் எல்லாருக்குமே பெருமாள் கோயில் வந்து திறந்துருக்கும்.
இங்கே ஆட்டிட்டு வருது. கோயில் உள்ளார போக போகிறோம் இப்போ.
டைம் பூட்டியே தான் இருக்கும், பார்த்துங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுதான் கொஞ்சம் பழைய கோயில் நினைக்கிறேன்ல.
இதான்ப்பா அந்த இந்த மண்டபம், தரிசனத்துக்கு வந்து உள்ள விட்டு அடைப்பாங்கல்ல, அதுதான் இங்கே தான்.
ஆமாம், இந்த இதுலேயே ஆயிரம் கால் மண்டபம் நூறு கால் மண்டபம் இருக்குங்களா?
ஆ இதான்
அதே மாதிரி.
பவித்ரா மேம் வந்திருக்காங்க. பவித்ரா மேமுக்கு
ஹாய் பவி டீச்சர், என் சேனலில் லைவ் ஓடிட்டு இருக்கு பாருங்க முடிஞ்சா.
இதான் ஆயிரங்கால் மண்டபம்.
உங்க video super live, thank you thank you sir.
தரிசனம் பண்ணுறதுக்காக தான் இது உள்ள வந்து இங்கே இருந்தால் வந்து தரிசனத்துக்கு வந்து சிவன் புறப்பாட நடக்கும்.
என்னப்பா ஐஸ்கிரீமா?
சிவனும் அம்பாலும்.
யாரோ மக்களே இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட போகிறோம்.
சாப்பிட்றணும் எவ்வளோ? இந்தாங்க இரு
ஒரு மந்தி
கோயில் உள்ளார எப்படி வந்தி வந்தது எத்தனை பேர்?
ஏழு.
ஐஸ்கிரீம் கடை என்ன எல்லா கடையும் உள்ள இருக்குங்க.
ஆனா என்ன பண்றோம்,
அதான் புதுசாக இருக்கு. Chidambaram கோயில் உள்ளார ஐஸ்கிரீம் கடை, விளையாட்டு பொருட்கள் கடைலாம் வச்சுருக்காங்க.
Chidambaram நடராஜர், Chidambaram நடராஜர் கோயில் இது.
ஆ நிறைய பேர் உட்காந்துருக்காங்கப்பா.
திருச்சிற்றம்பலம்
இதுதான் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க.
டேய் எங்கடா நீ பட்டு போ சொல்லு. திருச்சிற்றம்பலமா? இது ஏன்னா லாக் பண்ணி வச்சிருக்காங்க?
ஆ இது ஒரு ஃபோட்டோ எடுப்பேங்க.
அதுதான் ஆயிரங்கால் மண்டபம். இதோட போட்டோ எடுக்க முடியாதுல்ல? ஆஹா, எடுக்க முடியாது.
இப்போ நம்ம செல்லில் தான் எடுக்கணும். அப்படியே எல்லாரும் நின்னாங்க.
சிஸ்டர் லைக் பண்ணுங்க சிஸ்டர், லைக் பண்ணிட்டு பாருங்க.
பவி டீச்சர் போயிட்டாங்களா இருக்காங்களா?
பயங்கரமான கூட்டமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இது வழியாக தான்
ஆ சிப்ஸ் வாங்க, நான் உட்காந்து சாப்பிடுவோம்.
இப்போ அடுத்து எந்த ஏரியா போகிறோம்? இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கோபுரத்தை அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க பாரு. ரொம்ப பெருசு இல்லை,
இதுதான் கிழக்கு வாசல் கோபுரம்.
வேற லெவலு. வழியே சின்னதாக இங்கே எவ்வளோ கீழே நிற்கிறாங்க பாருங்க மக்கள். ஏன்னா கீழே எவ்வளோ சின்னதாக போகிறாங்க, அதை தாண்டி எவ்வளோ மேலே கட்டிடுறாங்க பாருங்க அப்பயே. என்ன அது ஜூம் பண்ணி ஆகும் பாருங்க எவ்வளோ பெருசா. யாரோ ஒரு ஆள் மட்டும் விடாமல் பார்க்குறாங்க. அது கீழே கமெண்ட் பண்ணாதான் தெரியும் யாருன்னு.
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா?
பலூனு, ஐஸ்கிரீமு, எனக்கு தெரிஞ்சு இந்த வழியில தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வந்து சாமர்பேட்டை பீச்சுக்கு போயிருந்தாரு. அப்படியே எங்கள் ப்ரொடியூசர் வந்து நடராஜர் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு போனாரு. அதனால நாங்கள் நடராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்க இப்போ கோயில் உள்ள போயிருக்கோம். நடராஜர் கோயில் உள்ள நடராஜர் கோயில் யாரெல்லாம் பார்க்கலையோ எவ்வளோ பார்த்துட்டு
யாரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அளவுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கோம். யாரோ மெய்யழகன் படத்துல இருக்கிற மாதிரி இருக்கானா? மெய்யழகன் படத்துல இருக்கிற மாதிரி இருக்கா?
என்ன
பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணா யாரோ இவன் யாரோ. பவி டீச்சர் இருக்கீங்களா இல்லையா? லைக் போட்டுட்டீங்க. எனக்கு வந்து ஒரு லைக் போடுங்க. நாலு பேர் பார்த்தாங்க, நாலு பேர் லைக்.
பவி டீச்சர்,
பவி டீச்சர்
லீவா டீச்சர், ஊருக்கு வந்திருக்கீங்களா?
எப்படி இருக்க மாட்டீங்க? இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
சுனில் தான் மிஸ்ஸிங்க. பயங்கர கூட்டம்ல.
ம்
என்ன நடராஜர் கோயிலே லைக் ஏறலன்னா அப்புறம் எங்க ஏறும்?
எனக்கு எப்படி தெரியுது பாரு, பழைய இது மாரி. உனக்கு புது செல் இல்லை, அப்புறம் அது தெரியும்ல.
அப்பா ஒரு லைக் இது.
இங்க பாருங்க, சின்ன பசங்கள்ட்ட பிடிங்கிட்டீங்கிறத. வேணாம், இது போயிட்டு போயிட்டு வரோம். இந்த அக்கா வெளி வெளிநாட்டுக்காரங்க அக்கா இருக்காங்க பாருங்க.
ஆயிரங்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் இதுதான் பார்க்கணும்.
இதுல உள்ளதான் ஆயிரம் ஆயிரம் தூண்
ஆ
அக்கா வந்து எந்த
இருக்கா?
ஆயிரம் தூண்கள் இருக்கு.
ஊர்ல வந்திருக்காங்கன்னே தெரியல, போய் கேட்கலாமா?
இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் தூண்கள் இருக்கு மக்களே.
எது இதெல்லாம்?
ஆ இது உள்ளதான் ஆயிரம் தூண்கள் இருக்கு.
இது ஆயிரம் தூணா இதெல்லாம்?
அது உள்ள அது உள்ள மட்டுமே ஆயிரம் தூண்கள் இருக்கு.
திருச்சிற்றம்பலம்.
இது உள்ளரேவா?
ஆமா, அதனாலதான் இது ஆயிரங்கால் மண்டபம்.
அதான் கேட்டேன், எந்த காலம் மண்டபம், எந்த காலையும் காணுமே அப்படின்னு.
ஏய், இதான் அவ்வளோ கிடையாது.
ஏன் வளைச்சு வளைச்சு எடுக்கிறாங்க? இங்க பாருங்க.
குழந்தைங்க
அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாரு.
குழந்தைங்கள தான் இருக்காங்க.
இந்த குழந்தைய விடுப்பா, அது இருக்கிற பொசிஷன்ல எடுக்கிறாங்க போட்டோ. அவங்கள காட்டுறதுக்கு நம்ம மூஞ்சியை காட்டிட்டு போயிடலாம். லைவ் ஒரு ஆளையும் காணோம்.
ஃபாரின் சேர்த்த பேசி இப்போ லைவ் போட்டால் நிறைய பார்ப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், அது வீடியோவாக போட்டுருமா.
வீடியோ போடணுமா?
இவங்க வந்திருந்தாங்கன்னா முன்னாடி இவங்கள போட்டோ எடுத்து போட்டிருப்பேன் நான். இல்லை வரல, என்ன பண்ணுறது?
இது இடையில கட்டிருக்காங்களோ?
ஆ
இது இடையில கட்டிருக்காங்களோ?
எது?
போன தடவை வரும்போது பார்த்தா அது இல்லையே.
அதான் தான் கேரளா மாடலில் கட்டிருக்காங்க பாருங்களேன்.
ஆ
கேரளா மாடலில் இருக்கு பில்டிங். எனக்கு தெரிஞ்சு கேரளாக்காரர் தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி நில்லுங்கப்பா, அண்ணன் வருத்தம், அண்ணன் வருத்தம்.
ஆ அண்ணனா?
ஏன் தேங்காய் கட்டுறாங்களா?
அந்த தேங்காய் கட்டலப்பா, பிக்கிறாங்கப்பா கட்டினதை.
ம்
பெருக்கி ஏமா அவர் எட்டி ஒரு பத்து படபட விழுது, கீழே வரைக்கும் கட்டியிருந்தாங்க, அதெல்லாம் பிரிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. பறிக்க விடாங்கிறாங்க, அதெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். Chidambaram நடராஜர் கோயிலோட நுழைவாயில். பாத்துங்க, எதுன்னு பார்க்குறீங்க?
நான் இது வெளியில போயிட்டு இப்பதான் வந்தேன்.
பாத்துங்க,
எனக்கு ரீகனெக்ட் ஆகுது.
நல்லா கூட்டம்பா.
என்ன இவ்வளவு கூட்டம் எங்கண்ணா வராங்க உள்ளார? இவ்வளவு பேரை நிக்கிறாங்க அங்க.
இவ்வளோ பேர் எங்கேருந்து போறாங்க? நம்மள மாதிரி தான் ஒரு பக்கம் போறாங்க, ஒரு பக்கம் வராங்க.
ம்.
என்னப்பா ஏழாயிடுச்சு,
பரவாயில்ல விடு. இல்ல
தூண் வந்து
உனக்கு ஏழு ஏழாயிடுச்சு. எனக்கு அந்த ஒண்ணுல தான் இருக்கு. அந்த ஒண்ணு தான் யார் பாக்குறாங்கன்னு தெரியல.
இளநீ இளநீயே தோரணம் பண்ணிருக்காங்க. மக்கள் எல்லாம் அந்த இளநீயை பறிச்சு பறிச்சு போறாங்க.
இளநீ பூரா பறிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாம்.
ஏ பதினேழு பா குமரேசன் தானே நல்லா லைக் ஓடுது.
இங்க எனக்கு ஒண்ணுங்க ஜீரோ ஆயிடுச்சு பாரு.
பதினேழு ஆயிடுச்சா? யாருக்கு பதினேழு?
ஆனா இதே அப்படியே ஒரு நூ
Chidambaram நடராஜர் கோயிலுடைய நுழைய இது
ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல நின்னோம்னா எப்படி இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Chidambaram நடராஜர் கோயில் நுழைவாயில்.
பாருங்க, எல்லாம் இளநீலயே அது இது பண்ணிருக்காங்க பாருங்க.
சிதம்பரம் ரகசியம் வந்து இதுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லிருக்காங்க.
நான் இருக்க எல்லாம் செவ்வலனி இல்ல.
செவ்வ இளநீலயே ஜோடிச்சிருக்காங்க. ஆனா நம்ம மக்கள் பாருங்க, அதையும் படிச்சுட்டு போகுதுங்க.
நுழைவாயில் வந்து அந்த இளநீனாலே தோரணம் ரெடி பண்ணியிருக்காங்க.
நம்ம மக்கள் எதை தான் பறிக்கணும்னு ஒரு இது இல்லை,
ரொம்ப அருமையா ரெடி பண்ணிருக்காங்க.
ம்.
அதையும் பறிச்சு பறிச்சு பாதி பறிச்சு காலி பண்ணிட்டாங்க.
அதை மக்கள் எல்லாம் அந்த இளநீ பிரிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. ஏன் எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல.
எல்லாம் பறிச்சு எடுத்துட்டு போறாங்க. நான் கூட வெளில இருந்து வரும்போதே உள்ள இளநீ வாங்கிட்டு போறாங்கன்னு நினைச்சேன். எல்லாம் இளநீ பறிச்சுட்டு பறிச்சுட்டு தான்
இல்லைண்ணா, எல்லாம் எங்கேயாவது பிரிச்சு எடுத்துட்டு போறாங்க.
இல்ல இப்ப ஏறி பறிச்சாங்க, போலீஸ்காரங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க.
போயிருக்காங்க. அதான் அதான். ஆமா, உள்ள போமா.
இதை எடுத்து காமிச்சிங்களே இல்லையா?
என்னத்த பொன்னம்பலம்
இது என்ன பூ?
பொன்னம்பலம்
பொன்னம்பலம்னா
என்னப்ப நல்லவா பொன்னம்பலல்லவா, அந்த பாட்டா அது?
சிவனோட பேரா? சிவனோட பேரு பொன்னம்பலமா? ஆ,
பொன்னம்பலத்தார் அடியில் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம் மக்களே. பட்டினத்தார் பாடும் பாடல் வரும் அவரில் என்னப்ப நல்லவா
பார்த்துட்டேன். நாங்க தான் நாங்க தான் நாங்க தான்
லைக் எத்தனை?
என் தாயும் அல்லவா.
நமக்கு ஒரு நமக்கு ஒரு
ஏன் அந்த பையன் நேற்று அழுதுட்டாங்க.
எதுக்கு?
நாங்க தான் நாங்க தாங்கிறத நிறைய பேர் கிண்டல் அடிச்சு இது பண்ணிட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உள்ள போறேன். எங்க தம்பி வேற
ம். அதை ஏன் அழு- அவன் அது அழுவி ஏன் வீடியோ பண்ணாலும் லைவ் வரணும் தான் போறான் அவன்.
ஆ அதுதான் அழுகுறது எதுக்கு லைவ்.
ஏன்னா எனக்கு முட்டையில வந்துருச்சு பதினொன்னுல இருந்து.
முட்டையில இருந்து
முட்டையிலேருந்து வரும்போது முட்டையிலேருந்து வரும்போது என்னதான் சொல்லிச்சான் கோழி குஞ்சி.
பாருங்க பாருங்க, யாருமே லைக் போட மாட்டாங்க. என்னன்னு கேளு, லைக் போடுறீங்களா இல்லையான்னு கேளு.
Chidambaram நடராஜர் கோயிலுங்க பயங்கர கிரௌடு.
போட வேணாம்.
இதெல்லாம் கட் பண்ண போறேண்ணா.
சரி, கோயில் உள்ள போமா? வாங்க அண்ணா, ஆனா உள்ள போவோம் அண்ணா.
உள்ள போவாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ்,
கட் பண்ண வேணாம், வாங்க உள்ளார கோயில் உள்ளார போவோம், வாங்க பார்ப்போம்.
கட் பண்ணாம தான்
இப்போ Chidambaram.
பயங்கரமா ஜோடிச்சிருக்காங்கப்பா.
ம் ஏ அப்படி இருக்காத இருக்காத, அவனுக்கு தெரிஞ்சதுதான். சும்மா அப்படி தெரியாத மாதிரி வா. ஆமா, எந்த கோயில் உள்ளாரையும் எதையும் எடுக்க விட மாட்டாங்க.
ஆ நாங்களாம் போனை தொங்க விட்டுல கீழே.
அதே மாதிரி பாக்கெட்ல போட்டுட்டு வந்துருக்கோம்னு பாக்கெட்ல போட்டுட்டு வந்துரு.
நான் இது உள்ளதான் போயிருக்கேன்.
தோரணம்லாம் சூப்பராக ரெடி பண்றாங்கப்பா. நல்லா
நான் உள்ளதான் போய் ரகசியமா இருக்கும்.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கூட்டம் கோயில். யார் அந்த ஒரு ஆளுப்பா கண்டுபிடிப்பா? அந்த ஒரு ஆளு லைக் போடாம பார்த்துட்டு இருக்குப்பா.
அந்த ஒரு ஆள் தான் பாக்குது, யாருன்னு தெரியல.
யார் அந்த ஒரு ஆளை கண்டுபிடிப்பா?
சுனிலா இருப்பானோ? டேய் சுனிலே, ஒரு அவனையும் துரத்தி அவனையும் துரத்தி விட்டீங்க.
கண்டுபிடிச்சிய அதையும் துரத்தி விட்டாச்சு.
பதினோரு பேர் வந்தது.
கோயில் உள்ள நுழையிறோம் நாங்க. பாத்துங்க, கோயில் என்ட்ரன்ஸ்ல உள்ள நுழையிறோம்.
அப்படியே
பயங்கரமா அலங்காரம் பண்ணிருக்காங்க.
இதெல்லாம். ஆனா இது அத்தி பூவா?
கோயில் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது.
பாக்கெட்ல போட்டுக்க. என்ன
நான் கூட நிர்வாகின்னு பார்த்தேன்.
ஓடுனா ஓடட்டும், கிடக்குனா கிடக்கட்டும். இதான் அவ்வளவுதான்.
சுப்பண்ணா சுப்பண்ணா இந்தாங்க.
ஏ குமரசா, சத்தியமா சொல்ல, அந்த ஒரு ஆள் யாருன்னு தெரியலப்பா. எங்க போறான்?
கண்டு ஓலா இருக்க போகுது அந்த ஒரு ஆள் ஓலா இருக்க போகுது.
இல்ல யாழுக்கு வந்திருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உள்ள வந்துட்டோம். மொபைலில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து மொபைலை வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகிறேன். யாரும் லைவை கட் பண்ணிடாதீங்க. கட் பண்ணாமல் அப்படியே லைவை பார்த்துட்டே இருங்க.
இப்படி போய் அப்படியே சுத்தி வர சாமி கும்பிட்டு போயிடுமா?
எது என்ட்ரன்ஸு?
ஆ வாங்க. ஆ இது வழியாக தான் உள்ளே போகணும்.
இல்ல இங்க லாக் பண்ணிடுவாங்க.
போட்டோ எடுக்கலாம். அண்ணா இல்லைங்கண்ணா, போட்டோ எடுத்துக்கலாம்.
எடுக்கிறாங்களா வீடியோ?
எது?
இப்போ நில்லுங்க பாடலாம். ஆ ஆமாம் சார்.
ஒரு போட்டோகிராஃபரா?
அண்ணா சுப்பண்ணா
அண்ணனையே போட்டோ எடுக்க தெரியாது இருக்கு. அதே அண்ணன் வந்து இப்போ சுப்பிரமணிய அண்ணா அவர் தான் நம்ம கூட வந்து காஸ்டியூமரு. அவர் வந்து ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர் வந்து ஒரு ஹீரோ வந்து போட்டோகிராஃபராக மாற்றிட்டாங்க பாருங்க.
பயங்கரமா இருக்கு பாருங்க.
போட்டோகிராஃபர் போட்டோ எடுக்க போயிட்டாரு.
ஐபோன்ல எடுக்கிறாருன்னு நினைக்கிறேன்ப்பா.
ஆ ம்
ஐபோன்ல எடுக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆ நெல்லு வாங்கி தரேன் வேணான்னு.
அது கிளாரிட்டியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நிறைய இருக்கு போட்டோ.
என்ன நாலு பேருக்கு வந்துட்டாங்க உனக்கு?
இங்கே இருக்குப்பா இருபது பேர்.
அண்ணா இங்கே இருபது ஓடிட்டு இருக்கு. உனக்கு?
எனக்கு அஞ்சு பதினொன்று இருந்தது, இப்ப அஞ்சு ஆயிடுச்சு.
சரி வாங்க ஒரு ஃபோட்டோ எடுப்போம் வாங்க, குரூப் ஃபோட்டோ.
எனக்கு நாலு.
அப்படியே நில்லுங்க அண்ணா, நில்லுண்ணா.
பயங்கரமா இருக்கு.
அவங்க கிட்ட முடிஞ்சுமா? நான் எடுக்கிறேன் வாப்பா.
கிளாரிட்டி நல்லா இருக்குல்ல உங்களுக்கு? நான்
வாப்பா
வா வா விக்கி வா.
இந்த பழைய செல் ஆயிடுச்சு.
வா விக்கி வா, ஃப்ரேமில் வா. அண்ணா விக்கி தெரியலண்ணா.
போ மாமா தூக்கி வாங்க போ.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கிறோம் பார்த்துங்க. ஆ ஃப்ரேம் உள்ள நீ தெரியலங்க. தெரியலையா? சும்மா
வாங்க இப்படி வந்துரு.
ஆ இந்த பக்கம்.
ம்.
ஓகே டன்.
மக்களை பாருங்க, பயங்கர கூட்டம்.
ஃபோட்டோ எடுத்துட்டோம். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கும்.
சாமி
பயங்கரமா கோயில் சூப்பராக இருக்கு. ஏன் உள்ள உள்ள இல்லையா?
உள்ள உடல போல் இருக்கு.
இல்லை அந்த வழியா வரலாமா?
ம்.
அந்த வழியா சைடு அந்த கேட்டு அந்த பக்கம் வழியா வந்து வரலாம்.
ஆனால் உள்ளார ஆள் இல்லையே, எப்படி விடுவாங்க?
உள்ள வந்து தங்க கோபுரம் இல்லை அந்த என்ட்ரன்ஸ்.
அவரு ஐயர் தான் உட்காந்துருக்காங்க. எந்த வழியா வந்தாலும் அந்த வழியாக வந்தாலும் வாய்ப்பு இல்லை. அப்படி உள்ள விடுற மாரி இருந்ததுன்னா
எல்லாம் உங்களால தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் உள்ள வந்து
உள்ள ஜோடிச்சிட்டு இருக்காங்களா?
ஆ
பூவில் தொங்குது சீலிங்கில்.
நான் அந்த கேட்டு வழியா வரலாமா?
சரி நான் நிப்பாட்டிக்கிறேன் லைவ். எதுக்கு வெட்டியா நேரத்துக்கு?
அந்த கேட்டு வழியா.